தோழர்களுக்கு வணக்கம். மறைந்த ஃபாரூக் அவர்களின் படத்திறப்பு விழாவிற்காக கவிதை ஒன்று எழுதியுள்ளேன். அதில் ஃபாரூக் தோழர் இறக்கும் தருவாயில் அவர் மனதில் என்ன நினைத்திருப்பார் என்பதை நான் கவிதை வடிவில் எனக்கு தெரிந்த முறையில் நான் எழுதியுள்ளேன். கவிதையின் தலைப்பு இப்படிக்கு ஃபாரூக். எரிபொருள் இல்லாமல் எங்கேயோ தவிக்கிறேன்னு, எரிபொருள் இல்லாமல் எங்கேயோ தவிக்கிறேன்னு, என் வீட்டை பார்க்காம உன்னை பார்க்க வந்தேனே, என் வீட்டை பார்க்காம உன்னை பார்க்க வந்தேனே. பகுத்தறிவு அப்பான்னு பாசமாக வளர்ந்த புள்ள, பகுத்தறிவு அப்பான்னு பாசமாக வளர்ந்த புள்ள, பாதியில் தவிச்சு நிற்க என்ன நீயும் கொன்னுப்புட்ட, பாதியில் தவிச்சு நிற்க என்ன நீயும் கொன்னுப்புட்ட. மதமெல்லாம் பொய்யின்னு மனிதன்தானே மெய்யின்னு, மதமெல்லாம் பொய்யின்னு மனிதன்தானே மெய்யின்னு, பகுத்தறிவு ஊட்டத்தானே பெரியாரின் பிள்ளையாக, பகுத்தறிவு ஊட்டத்தானே பெரியாரின் பிள்ளையாக, பூமியில வாழ்ந்தேனே, பூமியில வாழ்ந்தேனே. என் கழுத்த அறுக்கையில எங்கே என் அப்பான்னு, என் கழுத்த அறுக்கையில எங்கே என் அப்பான்னு, ஏங்கி அழும் பிள்ளைங்கன்னு ஏண்டா நீயும் மறந்துப்புட்ட, ஏங்கி அழும் பிள்ளைங்கன்னு ஏண்டா நீயும் மறந்துப்புட்ட. கடவுள்தானே இல்லைன்ன காதல் உண்டு எப்போதும், கடவுள்தானே இல்லைன்ன காதல் உண்டு எப்போதும், காவியமாய் வாழ்வதற்குள் காதல் செய்த துணைவியாலே தவிக்க விட்டு போறேனே, தவிக்க விட்டு போறேனே. கடவுள் இருக்குன்னு சொன்ன நீ கருணை கூட இல்லாம, கடவுள் இருக்குன்னு சொன்ன நீ கருணை கூட இல்லாம, கழுத்தறுத்து உயிரெடுத்த எந்த உயிர் நண்பனே, கழுத்தறுத்து உயிரெடுத்த எந்த உயிர் நண்பனே. இப்போதும் சொல்கிறேனே, நான் இப்போதும் சொல்கிறேனே, மாண்டு போய் விட்டாலும் மண்ணாகிச் சொல்கிறேனே, கடவுள் எங்கும் இல்லையே, கடவுள் எங்கும் இல்லையே. மதத்தாலே நீயுந்தான் மிருகமாகி போனாயே, மதத்தாலே நீயுந்தான் மிருகமாகி போனாயே, கடவுள்தான் எல்லான்னு கருணையற்று கொன்னாயே. உனக்கும் இனி தோன்றுமே உந்தன் சிறை வாழ்விலே, கடவுள் எங்கும் இல்லையே, கடவுள் எங்கும் இல்லையே. சாவை கண்டு அஞ்சாமல் சாக நானும் தயாரான, சாவை கண்டு அஞ்சாமல் சாக நானும் தயாரான, தோள் கொடுக்க கூட்டமுண்டு தோழமை என்னும் உறவுகளுண்டு, தோள் கொடுக்க கூட்டமுண்டு தோழமை என்னும் உறவுகளுண்டு. பகுத்தறிவு பால் கொடுக்க என் பிள்ளைக்கொரு பள்ளியுண்டு, பகுத்தறிவு பால் கொடுக்க என் பிள்ளைக்கொரு பள்ளியுண்டு, பெரியாரின் பள்ளி என அதற்குந்தான் பெயருண்டு. தோழர்களே தோழர்களே, மதத்தை நானும் எதிர்த்து நிற்க விதையாக புதஞ்சு புட்டேன், மதத்தை நானும் எதிர்த்து நிற்க விதையாக புதஞ்சு புட்டேன். தோழர்களே தோழர்களே, வாழ்த்து சொல்லி அனுப்புங்களே, எனக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புங்களே. நன்றி.